ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் 4வது உன்னத அறிவு 40வது ஸ்லோகம். அஜ்ஞசாஸ்திரரதாதானश्च சம்ஸ்யாத்மா வினஷ்யதி நாயம் லோகோஸ்திதி ந பரோ ந சுகம் சமஸ்யாத்மனக. தரமான அதிகாரப்பூர்வமான சாஸ்திரங்களில் பகவத்கீதையை மிக சிறந்ததாகும். மிருகங்களை போல இருக்கும் மனிதர்களுக்கு சாஸ்திரத்தின் மீது நம்பிக்கையோ சாஸ்திர ஞானமோ இல்லை. சிலர் சாஸ்திரங்களை பற்றி தெரிஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு சில பகுதிகளை மேற்கோள் காட்ட முடிந்தாலும் அந்த சொற்களில் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. வேறு சிலர் பகவத்கீதையை போல சாஸ்திரங்களில் நம்பிக்கை வச்சிருந்தாலும் புருஷோத்தமமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வழிபாட்டில் நம்பிக்கை கொள்றதில்லை. அத்தகைய நபர்கள் கிருஷ்ண உணர்வில் நிலைத்திருக்க முடியாது, அவங்க வீழ்ச்சி அடைவாங்க. மேலே சொல்லப்பட்ட நபர்களில் நம்பிக்கை இல்லாமல் எப்போதும் சந்தேகத்தில் உணர்பவங்க எந்தவித முன்னேற்றமும் அடைவதில்லை. கடவுளிடமும் அவரது சொற்களிலும் நம்பிக்கையற்ற மனிதர்கள் இந்த உலகத்திலோ இல்லை மறு உலகத்திலோ எந்த நன்மையும் அடைகிறதில்லை. அவங்களுக்கு சுகம் என்பதே இல்லைன்னு சொல்லலாம். அதனால தான் சாஸ்திரங்களில் கொடுக்கப்பட்டுள்ள கொள்கைகளை நம்பிக்கையுடன் பின்பற்றி ஞானத்தின் நிலைக்கு உயர்வு பெற வேண்டும். இந்த ஞானம் மட்டும்தான் ஆன்மீக விஷயங்களை புரிந்து கொள்வதற்கான உன்னத தளத்திற்கு ஒருவரை உயர்த்தக்கூடியது. வேறு விதமாக சொல்லணும்னா சந்தேகமுடைய நபர்களுக்கு ஆன்மீக விடுதலைக்கான வாய்ப்பு கொஞ்சமும் இல்லை. அதனால தான் சீட பரம்பரையில் வரும் சிறந்த ஆச்சாரியர்களின் அடிசுவட்டை பின்பற்றி வெற்றி அடைய வேண்டும். 41வது ஸ்லோகம். யோக சனன்யஸ்த கர்மாணாம் ஞான சஞ்சினா சம்சயம் ஆத்மபந்தம் ந கர்மாணி நிபந்தனந்தி தனஞ்சய. பரமபுருஷ பகவானால் உபதேசிக்கப்பட்டபடி பகவத்கீதையின் அறிவுரைகளை பின்பற்றுபவங்க உன்னத ஞானத்தின் கருணையால் எல்லாவித சந்தேகங்கள்லேருந்து விடுபடுறாங்க. முழு கிருஷ்ண உணர்வில் இருக்கும் பகவானின் அம்சமான அவங்க ஏற்கனவே தன்னுணர்வில் நிலை பெற்று இருப்பாங்க. அதனால தான் அவங்க சந்தேகம் இல்லாமல். 42வது ஸ்லோகம். தஸ்மாத் அஞ்ஞான சம்பூதம் கிருதஸ்தஸ்தம் ஞானசினாத்மனக சித்தவைனம் சம்சயம் யோகம் ஆதிஷ்டோதிஷ்ட பாரத.
இந்த அத்தியாயத்தில் சொல்லப்பட்டிருக்கும் யோக முறை சனாதன யோகம் அல்லது ஆத்மாக்களால் செய்யப்படும் நித்திய செயல்கள் எனப்படும். இந்த யோகத்தில் ரெண்டு வகையான யாகங்கள் சொல்லப்படுது. ஒன்று பௌதீக உடைமைகளை துறக்கும் யாகம், மற்றொன்னது ஆத்ம ஞானத்தின் யாகம். இது தூய ஆன்மீக செயலாகும். உடைமைகளை துறக்கும் யாகத்தை ஆன்மீக உணர்வுடன் இணைக்கவிடலைன்னா அதே போல யாகம் பௌதீகமானதாகிரும். ஆனால் இவற்றை ஆன்மீக நோக்கத்துடன் பக்தி தொண்டாக செஞ்சோன்னா அந்த யாகம் பக்குவம் அடையுது. நாம் ஆன்மீக செயல்களுக்கு வரும்போது தனது சொரூப நிலையை பற்றி தெரிகிறது, பரமபுருஷ பகவானை பற்றிய உண்மையை தெரிந்ததுன்னு இது ரெண்டு விதமாக பிரிக்கப்படுவதை பார்க்கலாம். பகவத்கீதையை உள்ளபடி பின்பற்றுபவங்க ஆன்மீக அறிவின் இந்த ரெண்டு பிரிவுகளை ரொம்ப எளிமையாக உணரலாங்க. அவங்களுக்கு தான் இறைவனின் அம்சம் என்ற பக்குவமான ஞானத்தை அறிவதில் எந்த சிக்கலும் இல்லை. இந்த ஞானம் பகவானின் திவ்யமான செயல்களை எளிதாக புரிந்து கொள்ள உதவுவதால மிகவும் நன்மை பயப்பதாகும். இந்த அத்தியாயத்தின் ஆரம்பத்தில் பரமபுருஷ பகவானே தனது உன்னதமான செயல்களை விவரிச்சாங்க. கீதையின் அறிவுரைகளை உணராதவங்க நம்பிக்கை அற்றவங்களா ஆவாங்க. அவங்க இறைவனால் தனக்கு அளிக்கப்பட்ட சின்ன சுதந்திரத்தை தவறாக உபயோகிக்கிறாங்க. இதே போல் அறிவுரைகளை பெற்றும் எல்லாவற்றையும் அறிந்த பரமபுருஷ பகவானின் நித்தியமான ஆனந்தமயமான இயற்கையை புரிந்து கொள்ளாதவங்க நிச்சயமா முதல் தர அறிவாளி இல்லாதவங்களை முட்டாளின்னு சொல்லப்படுது. கிருஷ்ண உணர்வின் கொள்கைகளை படிப்படியாக ஏற்றுக்கொள்வதன் மூலமா அறியாமையை அகற்ற முடியும். தேவர்களுக்கான யாகங்கள், பிரம்மனுக்கான யாகம், பிரம்மச்சரியம், குடும்ப வாழ்க்கை, புலனடக்கம், அஷ்டாங்க யோக பயிற்சி, தவம், பௌதீக உடைமைகளை துறக்கிறது, வேதங்களை படிக்கிறது, வர்ணாசிரம தர்மம் எனப்படும் சமூக அமைப்புல பங்கு பெறுவதால செய்யப்படும் யாகங்கள்னு பல்வேறு யாகங்களின் மூலமா கிருஷ்ண உணர்வு எழுப்பப்படுது. யாகங்களாக தெரியப்படும் இது எல்லாமே ஒழுக்கப்படுத்தப்படும் செயல்களை அடிப்படையாக கொண்டது. ஆனால் இந்த செயல்கள் எல்லாவற்றின் முக்கிய நோக்கம், உள்நோக்கம் தன்னுணர்வே ஆகும். அந்த லட்சியத்தை தேடுபவங்க பகவத்கீதையின் உண்மையான மாணவங்க.
மாணவர்கள் ஆவாங்க. ஆனால் கிருஷ்ணரின் அதிகாரத்தை சந்தேக நபர் வீழ்ச்சி அடைவாங்க. அதனால தான் பகவத்கீதை அல்லது வேறு எந்த சாஸ்திரமானாலும் அது அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவிடம் சரணடைஞ்சு தொண்டு செய்து பயில வேண்டும்னு அறிவுறுத்தப்படுது. அனாதி காலத்திலிருந்து வரும் சீட பரம்பரையை சேர்ந்தவரே அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு ஆவாங்க. கோடிக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடி சூரிய தேவனுக்கு உபதேசிக்கப்பட்டு இன்று வர பூலோகத்தில் இருந்து வரும் இந்த பகவானின் கட்டளைகளில் இருந்து அது சிறிதும் பிறழ்வதே இல்லை. அதனால தான் பகவத்கீதையின் பாதையை கீதையிலேயே சொல்லப்படி பின்பற்றணும். தனது சொந்த நோக்கங்களுக்காக கீதையின் உண்மையான பாதையிலிருந்து விலகியுள்ள சுயநலம் கொண்டவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கணும். நிச்சயமாக நிச்சயமாக கிருஷ்ணரே பரமபுருஷர். அவரது செயல்கள் எல்லாமே திவ்யமானது. இதை தெரிந்தவங்க பகவத்கீதையை படிக்கும் ஆரம்ப நிலையிலேயே முக்தி பெற்ற ஆத்மாவா ஆவாங்க. ஸ்ரீமத் பகவத்கீதையின் உன்னத அறிவு என்னும் 4வது அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரை இன்னையோட நிறைவேறுது.